இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் இந்திய பொருளாதாரம், இந்தியன் எக்கனாமிக்ஸ்ல இருந்து கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் தான் பார்க்க போறோம். அதாவது சரக்கு மற்றும் சேவை வரி. GSTனா என்ன, அதோடைய டைப்ஸ்னா என்ன, அண்ட் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தேவைப்பட்ட முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே லாஸ்ட்ல கொடுத்துருக்கேன். இப்ப முக்கியமான வினாவிடை பார்ப்போம். முதல் கேள்வி, சரக்கு மற்றும் சேவை வரி என்ற கருத்து உருவானது? விடை option A France nineteen fifty four. GSTயில் H S N இன் முழு வடிவம் என்ன? விடை ஆப்ஷன் பி பெயரிடலின் ஒத்திசைவான அமைப்பு, அதாவது harmonised system of nomenclature. G S T council பின்வருவனவற்றில் யாரால் தலைமை தாங்கப்படுகிறது? விடை ஆப்ஷன் சி மத்திய நிதியமைச்சர். GSTயில் எஸ்ஏசி என்றால் என்ன? விடை ஆப்ஷன் பி சேவை கணக்கியல் குறியீடு, அதாவது சர்வீஸ் அக்கவுண்டிங் கோடுன்னு சொல்லுவாங்க. உள் மாநில விநியோகத்தில் விதிக்கப்படும் வரிகள் என்ன? விடை ஆப்ஷன் டி எஸ்ஜிசிடி மற்றும் சிஜிஎஸ்டி இரண்டும். GSTயின் கீழ் பின்வருவனவற்றில் எந்த வகை வரி விதிக்கப்படவில்லை? விடை ஆப்ஷன் டி எஃப்ஜிஎஸ்டி. ஐஜிஎஸ்டியில் ஐ என்பது எதை குறிக்கிறது? விடை ஆப்ஷன் ஏ ஒருங்கிணைந்த, அதாவது இன்டகிரேட்டட் GSTன்னு சொல்லுவாங்க. பின் வருவனவற்றில் யார் இந்திய சரக்கு மற்றும் சேவை வரி கவுன்சிலின் பகுதியாக இல்லை? விடை ஆப்ஷன் ஏ யூனியன் பிரதேசங்களின் லெப்டினன்ட் கவர்னர்கள். GST யார் யாருக்கெல்லாம் விதிக்கப்படும் கேட்டிருக்காங்க. விடை மேலே உள்ள அனைத்தும், அதாவது நுகர்வோர், உற்பத்தியாளர்கள், சில்லறை விற்பனையாளர்கள். இந்தியாவில் முதன் முதலில் GST எந்த ஆண்டு முன்மொழியப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ ஆண்டு இரண்டாயிரம். GST மசோதாவை அங்கீகரிக்கும் இந்தியாவின் முதல் மாநிலம் எது? விடை ஆப்ஷன் சி அசாம். GST கவுன்சிலின் தலைமையகம் எங்குள்ளது? விடை ஆப்ஷன் ஏ புதுடில்லி.
பின் வருவனவற்றில் இந்தியாவில் மறைமுக வரி எது? விடை ஆப்ஷன் ஏ சரக்கு மற்றும் சேவை வரி, அதாவது GST. GST டேஷ் திருத்த சட்டமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. விடை ஆப்ஷன் பி நூத்தி ஒன்னு. இந்தியாவில் தனிநபர் மீது விதிக்கப்படும் பொதுவான மற்றும் முக்கியமான வரி என்ன? விடை ஆப்ஷன் சி வருமான வரி. பின்வரும் வரிகளில் எந்த வரி ஜிஎஸ்டியால் நீக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ சேவை வரி. GST கவுன்சிலின் தலைவர் யார்? விடை ஆப்ஷன் டி நிதி அமைச்சர். இந்தியாவில் பல்வேறு பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான GST விகிதம் டேஷ் அடுக்குகளின் கீழ் பிரிக்கப்பட்டுள்ளது. விடை ஆப்ஷன் சி நான்கு. அதாவது இது ஐந்து பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட் மற்றும் இருபத்தி எட்டு பர்சன்ட் என நான்கு விகித அடுக்குகளில் விதிக்கப்படுகிறது. இந்தியாவில் வரிகள் பின்வருமாறுன்னு கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி, அதாவது இந்தியாவில் நேரடி வரிகள் மற்றும் மறைமுக வரிகள் பின்பற்றப்படுகிறது. ஐஜிஎஸ்டி என்றால் என்ன? விடை ஆப்ஷன் ஏ ஒருங்கிணைந்த சரக்கு மற்றும் சேவை வரி, அதாவது Integrated Goods and Service Tax. Dash அரசாங்கத்தால் விதிக்கப்படும் வரி ஐஜிஎஸ்டி. விடை ஆப்ஷன் ஏ மத்திய அரசாங்கத்தால் விதிக்கப்படும் வரி ஐஜிஎஸ்டி, அதாவது இன்டகிரேட்டட் கூட்ஸ் சர்வீஸ் டாக்ஸ். பொருட்கள் மற்றும் சேவைகளின் இறக்குமதிக்கு பின்வரும் வரிகளில் எது விதிக்கப்படும்? விடை ஆப்ஷன் ஏ ஐஜிஎஸ்டி. GST எந்த திருத்த மசோதாவின் கீழ் வருகிறது? விடை ஆப்ஷன் சி நூத்தி இருபத்தி ரெண்டு. GST பதிவு சான்றிதழின் செல்லுபடியாகும் காலம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் டி ரத்து செய்யப்படும் வரை அல்லது சரணடையும் வரை செல்லுபடியாகும். திருத்தப்பட்ட அரசியலமைப்பின் டேஷ் பிரிவின்படி GST கவுன்சிலை உருவாக்குதல். விடை ஆப்ஷன் டி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏ.
GST என்பது என்ன வகையான வரி? விடை ஆப்ஷன் பி மறைமுக வரி. பின் வருவனவற்றில் எது பாவ வரியின் கீழ் வருகிறது? விடை ஆப்ஷன் டி அனைத்து ஏ, பி மற்றும் சி, அதாவது பான் மசாலா, புகையிலை, மது. அதாவது சமூகத்திற்கு விரும்பத்தகாத அல்லது தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் அல்லது சேவைகளை பயன்படுத்துவதில் இருந்து நுகர்வோரை ஊக்கப்படுத்த பாவ வரிகள் விதிக்கப்படுகின்றன. பொருட்கள் மற்றும் சேவைகளின் வழங்கல் மதிப்பு என்ன? விடை ஆப்ஷன் பி பரிவர்த்தனை மதிப்பு. GSTN எந்த சட்டத்தின் கீழ் வருகிறது? விடை ஆப்ஷன் சி நிறுவனங்கள் சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூன்று. பின்வரும் வரிகளில் எது பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு விதிக்கப்படவில்லை? விடை ஆப்ஷன் பி பரிசு வரி. ஹெச்எஸ்என் இல் என் என்பது எதை குறிக்கிறது? விடை ஆப்ஷன் ஏ பெயரிடல். அதாவது ஹெச்எஸ்என் என்பது GST சரக்கு மற்றும் சேவை வரியின் கீழ் பொருட்களை வகைப்படுத்துவதற்கு பயன்படுத்தப்படும் பெயரிடல் குறியீட்டின் ஒத்திசைவான அமைப்பு.
இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரியின் கீழ் எந்த பொருட்களுக்கு வரி விதிக்கப்படுகிறது?
விடை ஆப்ஷன் டி தங்க நகைகள். ஐஜிஎஸ்டியின் கீழ் பரிந்துரைக்கப்பட்ட வரியின் அதிகபட்ச விகிதம் டேஷ் ஆகும். விடை ஆப்ஷன் டி இருபத்தி எட்டு பர்சன்ட். இந்தியாவில் GST எப்போது அமல்படுத்தப்பட்டது? விடை ஆப்ஷன் பி ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு அன்று. உலகிலேயே அதிக GST விகிதம் உள்ள நாடு எது? விடை ஆப்ஷன் பி இந்தியா. மற்ற நாடுகளுடன் ஒப்பிடும்போது இந்தியாவில் அதிகபட்ச வரி அடுக்கு இருபத்தி எட்டு பர்சன்ட் உள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி சட்டம் டேஷிலிருந்து தொடங்கியது. விடை ஆப்ஷன் ஏ ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு.
GST மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்த பதினாறாவது மாநிலமாக டேஷ் ஆனது. விடை ஆப்ஷன் ஏ ஒடிசா. அதாவது GSTயை அமல்படுத்த பதினாறு மாநிலங்களின் ஒப்புதல் தேவை. அதுல பதினாறாவது மாநிலமாக ஒடிசா ஆனது. GSTயின் தந்தை யார்? விடை ஆப்ஷன் பி முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய். இந்தியாவில் GSTயின் வரலாறு பார்ப்போம். ஆண்டு இரண்டாயிரம் சரக்கு மற்றும் சேவை வரி மாதிரியை வகுக்க டாக்டர் விஜய் கேல்கர் தலைமையிலான குழுவிற்கு அடல் பிஹாரி வாஜ்பாய் தலைமை தாங்கினார். இரண்டாயிரத்தி நான்குல பாத்தீங்கன்னா கேல்கர் பணிக்குழு ஒரு விரிவான GST கருவியை பரிந்துரைக்கிறது. இரண்டாயிரத்தி ஆறுல அப்போதைய நிதியமைச்சர் ப சிதம்பரத்தின் பல்வேறு பட்ஜெட் உரைகளில் GST யோசனை சேர்க்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினொன்னுல பாத்தீங்கன்னா GSTயை மேலும் சிந்திக்க வைக்க மக்களவையில் அரசியலமைப்பு திருத்த மசோதா கொண்டு வரப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்குல பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு நூத்தி இருபத்தி இரண்டாவது திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி பதினான்குல மீண்டும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழுல GST ஜூலை ஒன்றாம் தேதி அமல்படுத்தப்பட்டது.
GST மற்றும் அதோட டைப்ஸ் பார்க்கலாம். GSTனா கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ், அதாவது சரக்கு மற்றும் சேவை வரி. இதுல ஃபோர் டைப்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா C G S T, Central Goods and Service Tax, அதாவது மத்திய சரக்கு மற்றும் சேவை வரி. எஸ்ஜிஎஸ்டினா State Goods and Service Tax, அதாவது மாநில சரக்கு மற்றும் சேவை வரி. ஐஜிஎஸ்டினா Integrated Goods and Service Tax, அதாவது ஒருங்கிணைந்த சரக்கு மற்றும் சேவை வரி. யூடிஜிஎஸ்டினா Union Territory Goods and Service Tax. GSTல மெயினா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பாத்தீங்கன்னா நூத்தி ஒன்னாவது திருத்த சட்டமாக நிறைவேற்றப்பட்டது. ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு முதல் அமலுக்கு வந்தது. GSTயை அறிமுகப்படுத்திய நாடுன்னு பாத்தீங்கன்னா பிரான்ஸ். GSTயின் கீழ் வெவ்வேறு வரி அடுக்குகள் பாத்தீங்கன்னா ஜீரோ பர்சன்ட், ஐந்து பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட் மற்றும் இருபத்தி எட்டு பர்சன்ட் ஆகும். ஒரே நாடு, ஒரே வரி, ஒரே சந்தை என்பதே GSTயின் முழக்கமாக இருக்கிறது. ஸோ கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்கமிங் வீடியோவில் வேற ஒரு டாபிக் ரிவிஷன் பார்க்கலாம். Thank you.